இடைநடுவில் கைவிடப்பட்ட வீட்டுத் திட்டங்கள் தொடர்பில் விசாரணை செய்யும் வேலை திட்டத்தின் கீழ் அமைச்சர் அனுராதபுரத்தில் உள்ள ராஜாங்கனை யாய 17 பகுதிக்கு இன்று விஜயம் மேற்கொண்டிருந்தார். இந்த பகுதியில் வீட்டு திட்டம் 2019 ஆரம்பிக்கப்பட்டு இடைநடுவில் நிறுத்தப்பட்டுள்ளமை வெளிக்கொணரப்பட்டுள்ளது. 24 வீடுகளுக்கு 24 காணிகள் வழங்கப்பட்டுள்ளதுடன் ஒரு வீடு மாத்திரமே நிர்மாணிக்கப்பட்டுள்ளது. ஏனைய காணிகளில் வீடு கட்டுவதற்காக நிர்மாணிக்கப்பட்ட அத்திவாரங்களை மாத்திரமே காணக்கூடியதாக உள்ளதுடன் பெரும்பாலான காணிகள் காடுகளால் மூடப்பட்டுள்ளன. இந்த நிகழ்வில் காணிகளின் பயனாளிகளும் கலந்து கொண்டனர்.
ඒකට මෙතනට එන්නේ නැත්තේ වතුර නැති හින්දා.
ඔව්, වතුරයි කරන්ට් එක තමයි ප්‍රධාන ගැටලුව තියෙන්නේ.
ඒවා තිබුණොත් ඔයා එනවා.
ඔව්, ඒවා තිබ්බොත් ඔව්.
ඔයාට ගේ හදා ගන්න පුළුවන්.
ගොඩ දෙනෙක් මෙතනට එන්න කැමති කට්ටිය ඉන්නේ.
ඒ කියන්නේ ඒත් නෑනේ.
දැන් ඉඩම අයිතියක් නැහැ නේ අපිට.
ඔයාට දැන් ඉඩමේ අයිතිය කියලා මොකක්ද දීලා තියෙන්නේ?
මුකුත්ම දීලා නැහැ.
කොළ කෑල්ලක්වත් දීලා නෑ.
නෑ.
නෑ නෑ, දීලා නෑ, දීලා නෑ.
ණය ගෙවලා ගෙව්ව කොලේ තියෙනවා. එහෙම පිළිගන්න පුළුවන් ලියුමක් නෑ මහත්තයා. ඒක තමයි තියෙන ලොකුම ගැටලුව. නිවසක් ගොඩක් දුරට.
இவை பெரும்பாலும் அரசியல் தலையீடுகளால் வீடுகள் உள்ளவர்களுக்கே வழங்கப்படுகின்றன. அதனாலேயே அவை கட்டப்படவில்லை. வீடு இல்லாத ஒருவர் இருப்பதற்கு இடம் இல்லை என்பதால் இது கிடைத்தால் தென்னை மரக்கன்றுகளை வைத்தாவது வாழ்வார்கள்.
ඔවුන්ට ඉඩමේ පර්චේස් 20ක් දුන්නා කියලා කිසිම ලියකියවිල්ලක් ඔවුන්ට තහවුරුවක් දීලා නැහැ ඒ ඉඩම ඔවුන්ට අයිති කියලා.
அவர்களுக்கு 20 பேர் காணிகள் வழங்கப்பட்டதாக கூறப்பட்டாலும் அந்த காணி அவர்களுடையது என்பதை உறுதிப்படுத்த எந்த ஆவணங்களும் வழங்கப்படவில்லை.
දෙවෙනි එක තමයි නිවාස සංවර්ධන අධිකාරියේ ණය වාරික එකක් හෝ දෙකක් නිකුත් කරලා තියෙනවා ගෙවල් හදාගන්න.
இரண்டாவது, வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபை வீடு கட்டுவதற்கு ஒன்று அல்லது இரண்டு தடவைகள் தவணை கட்டணங்களை வழங்கியுள்ளது.
මේ වෙනකන් ඒ ෆවුන්ඩේෂන් එකේ කොටසක් තමයි දාලා තියෙන්නේ.
அத்திவாரத்தின் ஒரு பகுதி மாத்திரமே கட்டப்பட்டுள்ளது.
නිවාස 24න් එක ගෙදරයි හදලා තියෙන්නේ.
இந்த வீட்டு திட்டத்தில் உள்ள 24 வீடுகளில் ஒரு வீடு மட்டுமே கட்டப்பட்டுள்ளது.
ඒ ගෙදර ඒ හම්බෙච්ච කෙනා කෙනෙකුට විකුණලා මිලදී ගත්ත එක්කෙනාට ගෙයක් හදාගන්න තව ගෙදරක් ඒකත් ඒ හම්බ වෙච්ච කෙනා වෙන කෙනෙකුට විකුණලා ඒ මිලදී ගත්ත එක්කෙනා තමයි ගෙදර හදාගෙන ඉන්නේ.
அந்த வீடு கிடைத்தவர் அதனை வேறொருவருக்கு விற்றுவிட்டார். அந்த வீட்டை வாங்கியவர் ஒரு வீட்டை கட்டியுள்ளார். மற்றொரு வீடு பாதி வரை கட்டப்பட்டுள்ளது. அந்த வீட்டை பெற்றுக்கொண்டவர் அதனை வேறொருவருக்கு விற்பனை செய்துள்ளார்.
ඒ නිසා මේ වගේ නිවාස වාරික 22ක් තියෙනවා.
அதனை வாங்கியவர் இப்போது வீட்டை கட்டுகின்றார்.
දැන්පත් දිස්ත්‍රික්කේ 2015 මීටත් වැඩිය ප්‍රශ්න තියෙන තැන් තියෙනවා.
ஆகவே அனுராதபுரம் மாவட்டத்தில் 2015 முதல் 2019க்கு இடையில் ஆரம்பிக்கப்பட்ட இதுபோன்ற 22 வீட்டு திட்டங்கள் இருப்பதாக தெரிய வந்துள்ளது.
තැන්වල 50 ඉඩම් වල ඒ වගේම කැලේ ඉඩම් වල තියෙන තැන්වල හදලා තියෙනවා ලයිට් නෑ, වතුර නෑ.
மேலும் அதிகமான பிரச்சனைகள் உள்ள இடங்கள் உள்ளன.
ඒවා ක්ලියර් කරන්න කියන හරි ප්‍රසංග කියන්නම්.
பல காணிகள் வனவளத்திற்கு சொந்தமான காணிகளில் உள்ளன.
ඒ වගේ ජනතාව පීඩාවට පත් වෙලා ඉන්නවා.
யானைகள் நடமாடும் இடங்களில் கட்டப்பட்டவற்றில் மின்சாரம் இல்லை, தண்ணீர் இல்லை.
නිලධාරීන් පීඩාවට පත් වෙලා ඉන්නවා. ඒ විසඳුමක් සපයච්ච මිනිස්සු ක්‍රමවේදයක් මොකක් හරි නැහැ.
அவற்றை மீள செய்வது என்பது பிரச்சனையான விடயம். அதிலிருந்து மக்கள் துன்பப்படுகின்றனர், அதிகாரிகள் சிரமப்படுகின்றனர். அவற்றை தீர்ப்பதற்குரிய சரியான முறைமை அல்லது வழிமுறை உருவாக்கப்பட வேண்டும் என்பதை நாங்கள் கவனத்திற்கொள்ள விரும்புகின்றோம்.
හදන්න වෙලා තියෙනවා. ඒ සම්බන්ධයෙන් අපි අවධානය යොමු කරන්න කැමතියි.